நூற்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்குப் பிறகு திருநெல்வேலி வேணுவனகுமாரர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் மேயர் ராமகிருஷ்ணன் தகவல். திருநெல்வேலி மாநகரின் பழமைவாய்ந்த மற்றும் வரலாற்றுச் சிறப்புமிக்க அருள்மிகு ஸ்ரீ வேணுவனகுமாரர் திருக்கோவிலில் சுமார் நூற்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்குப் பிறகு மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் செய்தியாளர்களிடம் பகிர்ந்து கொண்டார். கோவிலின் வரலாற்று பின்னணி. இந்த திருக்கோவில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது. புராண காலத்தின்படி இப்பகுதி முழுவதும் மூங்கில் காடாக வேணுவனம் திகழ்ந்தது. உலகப் புகழ்பெற்ற நெல்லையப்பர் கோவில் உருவாவதற்குக் காரணமான அதே மூங்கில் காட்டின் ஒரு பகுதியாக இது கருதப்படுகிறது. நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோவிலுக்கு பாத்தியப்பட்ட இக்கோவில் நிர்வாகம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் மேயர் ராமகிருஷ்ணன் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை அவரது குடும்பத்தினர் இக்கோவிலை பராமரித்து வருகின்றனர். புனரமைப்பு பணிகள். கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு இக்கோவில் போதிய பராமரிப்பின்றி வௌவால்கள் அடைந்து சிதிலமடைந்த நிலையில் இருந்தது. மேயர் கோ. ராமகிருஷ்ணன் தனது குடும்ப உறுப்பினர்களுடன் இணைந்து சொந்த முயற்சியில் கோவிலை புனரமைத்து இன்று ஒரு அற்புதமான ஆன்மீகத் தலமாக மாற்றியுள்ளார். இக்கோவிலில்தான் செய்த இறைப்பணியே தன்னை இன்று ஒரு மாநகரத்தின் மேயராக உயர்த்தியுள்ளது என்று அவர் நெகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டார். கோவிலின் சிறப்புகள். தனி முருகன். இங்கு முருகப்பெருமான் தனி முருகனாக வள்ளி தெய்வானையின்றி எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். சூரசம்ஹாரத்திற்கு பயன்படுத்தப்பட்ட இரும்பு வேல் இங்கு விசேஷமாக கருதப்படுகிறது. அதிசய மூங்கில். மேயர் அவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நட்ட ஒரு மூங்கில் கன்று முதலில் வளரவில்லை. பின்னர் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்த நீரைக் கொண்டு வளர்க்கப்பட்ட அந்த மூங்கில் இன்று ஒரு பெரிய சோலையாக வளர்ந்து நிற்கிறது. பிற சன்னதிகள். கோவிலில் விநாயகர், வாராகி அம்மன், நவகிரகங்கள், சண்முகர், பைரவர், தட்சிணாமூர்த்தி மற்றும் மூங்கில் அடியில் லிங்க வடிவில் சிவன் என பல சன்னதிகள் அமைந்துள்ளன. நம்பிக்கை. இங்கு வந்து வணங்கும் பக்தர்களுக்கு தீராத நோய்கள் தீர்வதாகவும், பேச முடியாத குழந்தைகள் பேசியதாகவும், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் குணமடைந்ததாகவும் பல அதிசய நிகழ்வுகள் நடந்திருப்பதாக மேயர் தெரிவித்தார். கும்பாபிஷேக விழா அட்டவணை. இக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா வரும் நாட்களில் விமரிசையாக நடைபெறவுள்ளது. பிப்ரவரி ஆறு கணபதி ஹோமம். பிப்ரவரி ஏழு யாகசாலை பூஜைகள் தொடக்கம். பிப்ரவரி எட்டு காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணிக்குள் மகா அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நடைபெறும். நூற்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்குப் பிறகு நடைபெறும் இந்த வரலாற்றுச் சிறப்புமிக்க கும்பாபிஷேக விழாவில் பக்தர்கள் அனைவரும் திரளாகக் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் அருளைப் பெற்று நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் பெற்று வாழ வேண்டும் என மேயர் கோ. ராமகிருஷ்ணன் அன்புடன் அழைப்பு விடுத்துள்ளார்.
அருள்மிகு ஸ்ரீ வேணுவனகுமாரர் திருக்கோவில் இந்த அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோயிலுக்கு பாத்தியப்பட்ட திருக்கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலே என்னிடம் நெல்லையப்பர் கோயிலுடைய நிர்வாகத்திலிருந்து என்னிடம் இந்த நிர்வாகத்தை என்ன கொடுத்துள்ளார்கள். அன்றையிலிருந்து இன்னை வரைக்கும் விடாமல் அந்த கோயிலுடைய பணியை நான் இறைப்பணியை பார்த்து கொண்டு வருகிறேன். இந்த இடத்துல இந்த இடத்துக்கு ஒரு வரலாறு என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு கம்ப்ளீட்டாக இது வந்து மூங்கில் காடு. மூங்கில் காட்டில் வந்து மூங்கில்னா வேணுவன, அந்த ஆலயத்தினுடைய பெயர் வந்து ஸ்ரீ அருள்மிகு வேணுவன திரு குமாரர் திருக்கோயில். மூங்கில் காட்டில் வந்து சுற்றி ரெண்டாயிரம் ஆண்டுகளும் மூங்கில் காடு இந்த பகுதியில் இருக்கிறதுனால நெல்லையப்பர் கோயில் ஆயிரத்தி எழுநூறு எண்ணூறு ஆண்டுகள் உருவாக்கப்பட்ட நெல்லையப்பர் கோயில். அப்படி இருக்கும்போது அந்த மூங்கில் இருந்து தான் நெல்லையப்பர் வந்தது ஐதீகப்படி எல்லாரும் சொல்லி அதுலேருந்து வந்தவுடைய வரலாறு. அதே மாதிரி நெல்லையப்பர் கோயில் கட்டப்பட்ட காலத்தில் சூரனை சம்ஹாரம் பண்ணக்கூடிய அந்த வ திருச்செந்தூருடைய நிலையிலே திருநெல்வேலியிலே அதுக்கு அடுத்தால திருநெல்வேலியில் தான் ஐதீகப்படி முறைப்படி அந்த சூரசம்ஹாருடைய நிகழ்ச்சி நடக்கும்போது இங்கே வந்து மன்னர் காலத்திலே இந்த கோயில் கட்டி கிட்டத்தட்ட அதுவும் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மேலே திருக்கோவில் கட்டப்பட்டது. அப்போ மூங்கில் காடாக இருந்தாலும் பக்கத்தில் கம்பா நதி, இந்த கம்பா நதி தான் இந்த இடத்துல ஓடி இருக்குது. அந்த கம்பா நதிக்காரன் ஓடும்போது அதிலிருந்து முருகனுக்கு அவசியம் எடுத்து பண்ணக்கூடிய நிலை ஏற்பட்டு அந்த காலத்தில் பக்தர்கள் பண்ணியிருக்காங்க. அன்றைக்குள்ள நிர்வாகமும் பண்ணியிருக்கு. அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இந்த இந்த கோயிலுடைய ஒரு சிறப்புமிக்க விசேஷம் என்னென்னா, முருகர் வந்து தனி தனி முருகராக காட்சி அளித்து சூரனை சம்ஹாரம் பண்ணக்கூடிய ஒரு இரும்பு வேலு, அந்த வேலும் என்னோட ஒப்படைத்தார்கள். அதே மாதிரி படிப்படியாக இந்த கோயிலில் வந்து கிட்டத்தட்ட என்னென்னா அதிசயங்கள் நிறைய, அதாவது வந்து படித்தவர்கள் யார் வந்து இந்த ஆலயத்தில் பணி செய்தாலோ அவங்களுக்கு அரசு பணி கிடைச்சிருக்குது. அதே மாதிரி என்னையும் இந்த இடத்துல அவர் வணங்கி வந்தவருடைய இடத்துல என்னையும் தமிழ்நாடுடைய முதல்வருடைய எண்ணத்தில் என்ன அந்த என்னை ஒரு தொண்டனை ஏற்று இன்றைக்கி ஒரு மா மாநகரத்துடைய மேயராக என்னை இன்றைக்கி தேர்ந்தெடுத்து இன்றைக்கி மாநகர மத்தியிலே நான் வளர்ந்து வளர்ந்து வருகிறேன். அதே மாதிரி இந்த கோயில் வந்து ஒரு நூற்றி எழுபத்தஞ்சி வருஷம் ஆச்சு கும்பாபிஷேகம் கொடுத்து. நூற்றி எழுபத்தஞ்சு ஆண்டு காலமாக கும்பாபிஷேகம் என்னென்னா, நானும் நெல்லையப்பர் கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடக்கும்போது மனு கொடுப்பேன். அவங்களுடைய நிர்வாக சூழ்நிலை காரணமாக என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து அவர் என்ன நினைச்சாரோ உங்களுடைய மூலமாக தான் இந்த கும்பாபிஷேகம் நடக்கணும் என்று அவர் நிலையில் ஏற்பட்டதுனால எனக்கும் அந்த நிலையை உருவாக்கி கொடுத்த உடனே எங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவருமே சேர்ந்து அவங்க எல்லாரும் நாங்கள் கையிலேருந்து போட்டு இன்றைக்கி இந்த கும்பாபிஷேகத்துடைய நிலையை கொண்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து இந்த கோயில் வந்து பால் அடைஞ்சி கிடந்தது, வவ்வாலேருந்து அடைஞ்சி எல்லாம் படு மோசமான நிலைமையில் இருந்தது. ஒரு வேலு, ஒரு சின்ன ஒரு சின்ன தேங்காய் உடைக்கக்கூடிய ஒரு அருவா, இதுதான் என்னோட ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இந்த பணிகளை செஞ்சு வருகிறோம். இன்றைக்கி கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய இந்த நீங்கள் கோயிலை சுற்றி பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி கோயிலுடைய நிலைப்பாடுகளை எடுத்திருப்பீங்க. ஆனால் விடாத முயற்சியால் என்னுடைய கையில் இருக்கிற எங்கள் குடும்பத்தில் இருக்கிறது படிப்படியாக கும்பாபிஷேகத்துடைய வேலையை மூர்த்தி முடிவடையக்கூடிய சூழ்நிலையில் உள்ளது. நாளைக்கு வந்து பாலாலயம் பண்ணுறோம். அந்த பாலாலயம் வந்து முடித்த உடனே அதுக்கப்புறம் அதிலேருந்து பத்து நாள் இருக்கக்கூடிய விடுபட்டக்கூடிய வேலைகளை பணிகளை செய்து அது மாதிரி ஆறு கணபதி ஹோமம், ஏழாம் தேதி யாகசாலை, எட்டாம் தேதி காலையில் ஏழு மணிலேருந்து எட்டு முப்பதுக்குள் மகா அஷ்டபந்த மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த மாதிரி உங்கள் இந்த ஆலயத்துக்கு வருகின்ற அருவர்கள் வந்து தனி முருகர் நிலை நினைத்த காரியத்தை நடக்கும். அதே மாதிரி இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மூங்கிலை நான் ஒரு முப்பது ஆண்டு காலம் முன்பு ஒரு கன்று தான் வச்சேன். அந்த ஒரு கன்று வைக்கும்போது அந்த கன்று வந்து தழுக்கலை. அப்புறம் முருகருக்கு ஒரு ஆறு குடம் தண்ணியை விட்டு அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணியை விட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேணு வனமாக இன்றைக்கி அவர் காட்சியளிக்கிறார். அதே மாதிரி பக்கத்தில் ஒரு அரச மரம் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் முன்னால் ஒரு தொட்டியில் வச்சு தான் வளர்த்தேன். இன்றைக்கி அதை வச்சு முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சோலையாக இருக்குது. அவருக்கு எல்லாமே அவருடைய சக்தி, வேணுவனகுமாரருடைய சக்தி. முருகனுக்கு அவருடைய பேர் கிடையாது, வேணுவன குமாரர். அந்த குமாரருங்கும் போது அந்த திருமணமாகவில்லை அந்த ஒரு காலங்கள் ஏற்பட்டதுனால அவர் தனியாக பவர் ஜாஸ்தி. அவர் நினச்சி ஒரு பையன் கூட ரொம்ப மனநிலை சரியில்லாமல் வந்தாப்புல அந்த பையனுக்கு நல்லா நடந்து கொண்டு போனான். ஒரு குழந்தை வாய் பேச முடியாத நிலை ஏற்பட்டது. அந்த குழந்தை இந்த ஆலயத்தில் வந்து அவர் ஆட்டோ போட்டு தன்னுடைய மக ப ஒரு சோசிக்காரர் சொல்லியிருக்காரு, தனி முருகன் வாக்கியங்கார ஓரமாக இருப்பார், அவரை வணங்குவார், ஒரு ராமியமிட்டிக்காரர். அவர் எல்லா பக்கமும் அலைஞ்சு பார்த்தார். கடைசியில் ஒரு ஆட்டோ டிரைவர் தான் கொண்டு வந்து விட்டார். அந்த பௌர்ணம தூரமும் அந்த பொண்ணு வந்து பேசினாலும் இன்னைக்கு கல்யாணி ஸ்கூலில் படித்து ஒரு நல்ல நிலையில் இருக்காப்புல. அதனால் அவர் நினைத்து ஒரு நிமிடம் அது மாதிரி கடை செவ்வாய்க்கிழமை கூட நான் பாலாபிஷேகம் பண்ணுறேன். நம்ம அது எப்படி விலகு பூஜை ஆரம்பித்தேன், அதுக்கப்புறம் சூழ்நிலை இல்லாமல் விட்டுட்டேன். இப்போ கடை செவ்வாய்க்கிழமை தோறும் எப்போதும் நான் அந்த பாலாபிஷேகம் பண்ணோன்னா பக்தர்களும் நிறைய பேர் பாலாபிஷேகம் கொடுப்பாங்க. இன்றைக்கி அது ஒரு அம்சம் என்னென்னா, வரையம்மன் முன்னால் இருக்காப்புல, முதல் விநாயகர் இருக்காப்புல, வரையம்மன் இருக்காப்புல, அதே மாதிரி வந்து நவக்கரம் இருக்குது. அப்புறம் வந்து திருமண கோலத்துக்கு திருமணம் நடத்துக்கிறதுனால சண்முகர் வேறு இருக்குது. அது மாதிரி பைரவர் இருக்காப்புல, தட்சிணாமூர்த்தி இருக்காப்புல. இங்கே சிவன் வந்து எங்கே தோண்டியிருக்காரு பார்த்தீங்க, சிவன் வந்து அம்சமாக இந்த மூங்கில் அடியில் இருக்காங்க. இதுதான் பெரிய வரலாறு. அப்படிப்பட்ட இந்த ஆலயத்தில் எனக்கும் இறைப்பணி செய்ததுக்கு செஞ்சு கொண்டு வருகிறேன். வருகின்ற எட்டாம் தேதி மகா அஷ்டபந்த கும்பாபிஷேகம் நடக்கிறது. இந்த செய்தியை அறிந்து அவ்வளவு பேருமே இந்த கோயிலில் வந்து விபூதி எடுத்து நீங்கள் பூசி கொண்டு நான் நோய் இல்லாமல் வாழலாம், உயர்ந்த இடத்துக்கு வரலாம்னு சொல்லி இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.